அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: إذا كان في رجب اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாபெரும் புகழ் அனைத்தும். ஸலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த ரஜப மாதத்தினுடைய முதலாவது வார ஜும்ஆவிற்காக வேண்டி வந்திருக்கும், வந்து கொண்டிருக்கும், வரவிருக்கும் அனைத்து முஸ்லிமான மூமினான அல்லாஹ்வுடைய அடியார்களாகிய நம் அனைவர்கள் மீதும் குறையில்லாமல் நிறைவோடு நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக, ரஜப மாதத்தினுடைய முதலாவது வாரத்தில் இருப்பதனால் இந்த ரஜப மாதத்தினுடைய சிறப்புகள் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் ரஜப பிறை நாம் நான்காவது பிறை முடிந்த ஐந்தாவதில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதில் ஒரு 25 நாட்கள், ஷாபானில் ஒரு 29 அல்லது 30 அல்லது இது 24 அல்லது 25, கிட்டத்தட்ட ஒரு 75 நாட்கள், 55 நாட்கள் கிட்ட இருக்கின்றோம். 55 நாட்கள் ரமலானை அடைவதற்கு அல்லாஹ் அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலான் வரப்போகின்றது என்பதனுடைய அடையாளம் தான் ரஜபு. ரமலான் மிக விரைவாக மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் அமல் செய்வதற்காக வேண்டித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இபாதத்து சார்ந்த விஷயங்களிலே முன்னேற்பாடுகள் செய்திருக்கின்றார்கள்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பரக்கத்து என்று சொன்னால் என்ன? எல்லாவற்றிலும் பரக்கத்தை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுள்ளார்கள், உம்மத்திற்கு அதை கற்றுள்ளார்கள். உணவிலே பரக்கத்து, உடையிலே பரக்கத்து, நேரத்திலே பரக்கத்து, வாழ்வினுடைய ஒட்டுமொத்த வாழ்விலே பரக்கத்து, இருக்கக்கூடிய இடத்திலே பரக்கத்து. பரக்கத்து என்று சொன்னால் என்ன? அதிகமாக இருப்பதா, இல்லாமல் இருப்பதா? அதிகமாக பணம் அதிகமாக இருக்கிறது, அவர் பெரிய பரக்கத்து உள்ளவரா? பணமே இல்லைங்க, அவர் பரக்கத்து உள்ளவரா? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணம் அதிகமாக இருப்பவரை கொண்டு அல்ல, மாறாக பணமே இல்லை ஆனாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை உள்ளத்திலிருந்து யாருக்கு வருகின்றதோ, எதுவுமே இல்லை, அடுத்த வேலைக்கு என்ன என்று அவருக்கே சந்தேகம் இருக்கும், நமக்கு சந்தேகம் இருக்கும், ஆனால் அவருக்கு இருக்காது. சில பேர்களை நாம் பார்க்கலாம், அவர்கள் அல்லாஹ்வுக்காகவே வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வுக்காகவே தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் எல்லாவற்றையும் ஒப்படைத்திருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம், என்னத்தான் சம்பாதிக்கிறான்னு தெரியல, என்னத்தான் அப்படின்னு நினைக்கும். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு ஏதோ ஒரு ரீதியில அவர்களுடைய வாழ்விலே பரக்கத்தாக இருக்கும். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் அவருடைய நல்ல அமல்கள். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான், இந்த ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு முன்பதாக யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபிலே பரக்கத் செய்வாயாக, ஷாபானிலும் பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று கேட்டுள்ளார்கள். சொன்னால் அமல்கள் சார்ந்த முதல் விஷயம், நான் அதிகமாக ரஜபிலே அமல் செய்ய வேண்டும், ஷாபானிலையும் அமல் செய்ய வேண்டும், ரஜபிலே அதிகமான அமல்கள் செய்ய வேண்டும். பரக்கத்து என்று சொன்னோடே நமக்கு பொருளாதார காசு வேணும், பணம் வேணும், அது வேணும், இது வேணும் என்பது நோக்கம் அது மட்டும் அல்ல, அதுவும் நோக்கம், அதுவும் ஒரு பார்ட்டு தான். ஆனால் அது மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதாக முஹத்தீஸுங்கள் கூறும் பொழுது, இபாதத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நாட்களை விட, மற்ற காலங்களை விட ரஜப் வந்த பிறகு கூடுதலாக உம்மத்து செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுள்ளார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முதலிலே நாம் உடல் சார்ந்த பரக்கத்தை, உடல் சார்ந்த, உணவு சார்ந்த, பொருளாதார சார்ந்த பரக்கத்திலிருந்து நாம் ஆரம்பிப்போம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு சார்ந்த பரக்கத்து, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு அவருடைய இல்லத்திற்கு செல்கின்றார்கள். எங்க பரக்கத்துன்னு கேட்கறாங்க, எங்க பரக்கத்துன்னு கேட்கறாங்க. பரக்கத்துன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடுதான் என்னது பரக்கத்து என்பதை ஹதரத் உம்முஹானி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு இல்லையே, ஆடு இல்லையே, அதுதான்மா பரக்கத்து. பொதுவாகவே ஆடு என்பது ஒரு பரக்கத்தான ஒரு விஷயம். ஆடு வைத்திருப்பவர்கள் அந்த அதனை மேய்க்கக்கூடியவர்கள், அதற்காக வேண்டி பல்வேறு உழைப்பாளர்கள், இவர்களிடத்தில் பரக்கத்து இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆடுகளை யார் வைத்துக் கொள்கின்றார்களோ, இத்தகதுல் கனம ஃபைன்ன ஃபீஹா பரக்கத்துன், ரவாஹு அபூ தாவூத். ஹதரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆடுகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆடு மேய்ப்பது என்பது நபியினுடைய சுன்னத்து, அனைத்து நபிமாருடைய சுன்னத்து, இயேசுநாதர் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்து. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடு மேய்த்திருக்கின்றார்கள். நமது உயிரிலும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு மேய்த்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அந்த நற்பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். கொஞ்சம் கொஞ்ச நாட்கள் இல்ல, அதெல்லாம் நற்பாக்கியம் தான். அது ஆடு மேய்ப்பது என்பது ஒரு நற்பாக்கியம். உம்மத்து கொடுத்த அல்லாஹ் தஆலா ஒரு சுன்னத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடுகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்தபடியாக உடல் ரீதியான அழகிலே பரக்கத். சில பேர்கள் உடல் ரீதியாக நல்லா பலமாக இருப்பார்கள், இபாதத்தில் இருப்பார்கள், உடல் ஆரோக்கியமா இருக்கும், பணம் இருக்காது, அவரிடத்துல எந்த பெருசா முன்னேற்றம் இருக்காது. ஆனா உடலை பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல தடகாத்தமா இருப்பாங்க, நல்ல உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க. அதுபோல ஒரு சஹாபி சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அழகாக இருப்பார், ரொம்ப அழகு. அவர் நாள் குளித்துட்டு கொண்டு இருக்கும் பொழுது வெளியில பார்த்துட்டாரு ஒரு சஹாபி, அவர் பேர் ஆமீர். ஆமீர் என்ற சஹாபி பார்த்துட்டாரு. பார்த்த உடனே மறு நிமிடமே அவருக்கு என்ன ஆகிவிட்டது, உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. எந்த அளவுக்கு கட்டு உடம்பாக இருந்தவர் பலகீனம் அடைந்து சோர்வு ஏற்பட்டு உடலெல்லாம் ரொம்ப பலகீனம் ஏற்பட்டு விட்டது. மசீதைக்கு வரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார், இதுபோல உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டது, என்ன காரணம் அவருக்கு, அவர் யாராவது அவருடைய உடல் பாதிப்பு அளவுக்கு யார் ஏற்படுத்தியதுன்னு கேட்கின்றார்கள். இது போல ஆமீர் தான். அவர் ஒரு வார்த்தை பயங்கரமா இருக்கு, யார் சொல்லுவாங்களா, அந்த வாய் திறந்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைக்கின்றார்கள். ஏன் உன் சகோதரி உன் கண்ணை கொண்டு உன்னுடைய சகோதரனை கொலை செய்து விட்டாய், கண்ணை கொண்டு உன் சகோதரி பயப்புத்தொழுக்க ஐநுக்க உன்னுடைய கண்ணால் என்ன செய்து விட்டாய், உன்னுடைய சகோதரனை அழித்து விட்டாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள். அவரை ஒழு செய்ய வைத்து அந்த தண்ணீரை இந்த சஹாபினுடைய உடம்பிலே ஊற்றப்படுகிறது, குணமாகின்றார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், உங்களுடைய சகோதரை அவர் அழகாக இருக்கின்றாரோ அல்லது நல்ல பணபலமாக இருக்கின்றார் அல்லது வீடு வாசல் நல்லா கட்டி கொண்டிருக்கிறார் சொன்னால் அவருக்கு நீங்க சொல்லுங்கள் மாஷா அல்லாஹ் என்ற வார்த்தை, அல்லாஹ் நாடியது என்று சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவர் நன்றாக இருப்பதை கண்டு நீங்கள் அவருக்காக துவா செய்யுங்கள், அல்லாஹ் அதை உங்களுக்கும் தருவான். அவரின் மீது பொறாமைப்படாமல் அவர் மீது அதிருப்தி படாமல் நீங்கள் மாஷா அல்லாஹ் என்று சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கும் தருவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவினுடைய பரக்கத்தையும் சரி, உடலினுடைய பரக்கத்தையும் சரி, அதிலும் என்ன செய்திருக்கின்றான் அல்லாஹ் தந்திருக்கின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாமா நவவி அவர்கள் கூறும் பொழுது நிறையாக சாப்பிடுவது என்பது பரக்கத்து அல்ல. பரக்கத்து என்று சொன்னால் கால இமாம் அல் நவவி அல் பரக்கத்து என்று சொன்னால் ஒரு மூமின் தன்னுடைய வயிறு போதும் என்று சொல்கின்றார், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கின்றார் என்று சொன்னால் அதுதான் அவருக்கு அல்லாஹ் கொடுத்த பரக்கத். யாரு போதும் அல்ஹம்துலில்லாஹ், பொருள் பணம் இருக்கின்றது போதுப்பா சம்பாதிச்சாச்சு அப்படின்னு யாருடைய உள்ளத்துல வருகின்றதோ அவர்தான் பரக்கத்து. இன்னும் வேண்டும் வேண்டும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். ஆஹா, என் லட்சியத்தை நான் அடையல. நிறைய பேர் சொல்லுவாங்களே இல்லையா, நான் இன்னும் இல்லை என் லட்சியத்தை அடையல, நான் இன்னும் அம்பானியை தொடல, நான் இன்னும் அதானியை தொடல, நானும் அம்பானியை போல ஆகணும், நானும் என்னது பெரிய கோடீஸ்வரனா இருக்கணும், நானும் இருக்கணும் இருக்கணும் சொல்லி பணம் பணம் என்று எல்லாம் தேடி செல்வார். கூடவே என்னென்ன வரும்? எல்லா நோய்களும் வரும், எல்லா டென்ஷனும் வரும், எல்லா டென்ஷனும் வரும். சமீபத்தில் ஒரு மருத்துவரை நான் அணுகுனேன். அவர் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன சில விஷயத்தை ஆய்வு செஞ்சார். உன் வயசு கேட்டாங்க, பிபி இருக்கா சுகர் இருக்கா நான் டெஸ்ட் பண்ண உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் இல்லைங்க, ஏங்க நான் நல்லா இருக்கும்போது ஏங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இல்லை இல்லை, இந்த வயசு ஆகிட்டாலே வந்துடும் எல்லா நோய்களும். அவங்க என்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு வயசுக்கு பிறகு எல்லா நோயும் வரணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள். அப்ப டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்லுவாங்க? ஆஹா இது குறைச்சிங்க அது குறைச்சிங்க, பயத்தை மூட்டி விட்டுருவாங்க, பயத்தை சொல்லிடுவாங்க. பயம் இல்லாத ஒண்ணும் இல்லைங்க உங்களுக்கு போங்க, ஒண்ணும் இல்லை உங்களுக்கு போங்க அப்படின்னு சொல்றது கிடையாது. இப்போ உணவுடைய விஷயத்துல போதும் என்ற அந்த உணவு, போதும் என்ற அந்த பணம், போதும் என்ற வாழ்க்கை, அதுதான் கஃபல், அதுதான் அவருக்கு பரக்கத்து என்று அல் இமாமுன் நவவி அவர்கள் கூறுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தாக இருந்தார்கள். ஆம், நபி அவர்கள் பரக்கத்தாக இருந்தார்கள். ஆனா எதுவுமே இல்லை. வெளிரங்கத்தை நம்முடைய வாழ்க்கையில பார்த்தா நபிக்கு எதுவுமே கிடையாது. 11 மனைவிமார்கள், ஒரு மனைவிக்கு ஒரு புடவை ஒரு நகை எடுத்து கொடுக்க வேண்டும் சொன்னால் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படணும். ஒரு குடும்பத்தை நல்லபடியா வைப்பதற்கு வெளிநாடு வாழ்க்கை, உள்நாட்டு வாழ்க்கையை தொலைத்து கொண்டு வெளிநாடு குடும்பம் எல்லாவற்றையும் தொலைத்து கொண்டு வெளிநாட்டை கழிக்கக்கூடியவர்கள். எல்லா சந்தோஷங்களும் எல்லாவற்றையும் தூர ஒதுக்கிட்டு குடும்பத்துக்காகவே கஷ்டப்படக்கூடியவர்கள். ஆனால் 11 மனைவி 11 குடும்பம் இருக்கக்கூடியவர் அவர் எப்படி இருந்திருக்கணும்? துன்யா துன்யான்னு ஓடிட்டே இருந்திருக்கணும். ஆனா என்னைக்கு துன்யாவுக்கு பின்னால ஓடல, துன்யா அவர்களுக்கு பின்னால் ஓடி வந்தது, துன்யா அவர்களை நோக்கி வந்தது. வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு போனாங்களே இல்லையா? நமக்கு அல்லாஹ் அந்த அதுபோல அல்லாஹ் நம்ம போகணும்னு சொன்னா கண்டிப்பா கிடைக்கும். நம்ம என்ன செய்யறோம்? துன்யா வேணும்னு நினைக்கிறனால தான் அது என்ன செய்யுது, பிரச்சனையா வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், பரக்கத்து என்று சொன்னால் என்ன? யார் தீனுடைய வேலைகளை தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் தன்னுடைய சிந்தனையும் தன்னுடைய செயலையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் துன்யாவிலும் பரக்கத்தாக்கின்றான், மறுமையிலும் பரக்கத்தாக்கின்றான். உதாரணமாக இன்னைக்கு உலகத்துல நம்ம பார்க்கிறோம், நேரமே இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க, ஏங்க உங்களை பார்க்கவே முடியல, பேசவே முடியல, சந்திக்க முடியல, வரவே மாட்டீங்க கேட்பாங்களா இல்லையா? அப்ப என்ன சொல்லுவாங்க, நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹதரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு ரோல் மாடல். நேரம் இல்லை என்ற வார்த்தையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதே கிடையாது. நான் வர முடியல உங்களை பார்க்க, உங்களை சந்திக்க எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னு எங்காவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடத்திலாவது சொன்னதாக ஒரு ஹதீஸ்ல இருக்கிறதா சொன்ன இல்ல. நான் நபியை போய் பார்க்க போனேன், ஆனா என்னை சந்திக்கல, அவரு பிஸியா இருந்துட்டாரு. பிஸி என்ற வார்த்தையை இன்றைக்கு உலகத்துல ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. யாரையும் போய் சீக்கிரமா சந்திக்க முடியாது. ஆனால் ஒட்டுமொத்த உம்மத்தினுடைய 11 குடும்பம், 11 குடும்பம், ஒரு குடும்பத்தினுடைய ஒரு மிகப்பெரிய குடும்பஸ்தராக இருந்தார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில எப்படி இருந்திருக்க வேண்டும், எவ்வளவு நேரத்தை அல்லாஹ் பரக்கத்தாக்கி இருக்கின்றான், எவ்வளவு நேரத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். இன்றைக்கு நமக்கெல்லாம் நேரம் கிடைக்கலன்னு சொல்றோம். பணம் சம்பாதிக்கிற கூடியவர்கள், பிசினஸ்ல ஈடுபடக்கூடியவர்கள், நேரம் பத்தவில்லை, நேரம் இல்லை, தூங்குறதுக்கு நேரம் இல்லை. ஒரு சொன்னா பஸ் வண்டி ஓட்டி கொண்டே இருந்தா சாப்பிடுன்னு சொல்றாரு. ஒரு ஒரு அந்த ஆபீஸ்க்கு போகும்போது சாப்பிட்டே போவாராம். அதான் எனக்கு நேரம், காலை ஏஞ்சி உடனே சாப்பிட்டு லஞ்ச், அதாவது டின்னர் உணவு, காலை உணவு என்னது பிரேக்ஃபாஸ்ட், அந்த உணவு கூட சாப்பிட்றதுக்கு அவருக்கு நேரம் இல்லை, பிரேக் இல்லாம போயிட்டே இருக்கு அவருக்கு. திடீர்னு எங்காச்சும் பிரேக் ஆயிட்டா என்ன அவருக்கு? உணவு மனுஷனுடைய வாழ்க்கையில உணவு இல்லைன்னு சொன்னா வாழ்க்கை இல்லை. உணவுக்காக வேண்டியதுதான் மனுஷன் சம்பாதிக்கிறதே. ஆனா அந்த உணவு கூட ஒழுங்கா சாப்பிடுறது இல்லை. சாப்பாடு தான் ஒட்டுமொத்த எல்லாமே. பங்களா இருக்கு, கார் இருக்கு, எல்லாமே இருக்கு. பசி இல்லைன்னா எப்படி இருக்கும்? பசி இல்லைன்னா ஏதாவது வாழ்க்கை இருக்கா? பசி இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. பசியே, அந்த பசிக்காக வேண்டியது அந்த துன்யா ஓடிட்டு இருக்கு. அரசன் முதல் ஆண்டி வரைக்கும், சாதாரண முதல் மேலோங்கி இருக்கக்கூடிய எல்லோரும் வரைக்கும் பசி இல்லைன்னா யாருமே உலக. ஆனால் அந்த பசியை கூட, அந்த உணவை கூட ஒழுங்காக சாப்பிடுவதில்லை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வருகின்றார் ஒரு நான் முஸ்லிம்ஸ். நபி அவரிடத்துல உங்கள்கிட்ட வந்து எனக்கு ஏதாவது கொடுங்க சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள்? ஒரு கிண்ணத்தினுடைய பாலை குடிக்கின்றார்கள். ஒரு முறை குடிச்சாரு, ரெண்டு முறை குடிச்சாரு, மூன்று முறை குடிச்சாரு, நான்காவது முறை வாங்கி வாங்கி குடிக்கிறாரு, ஐந்தாவது முறை குடிச்சாரு, ஆறாவது முறை குடிச்சாரு, ஏழாவது முறை குடிச்சாரு. குடிச்சிட்டு அவருக்கு அல்லாஹு தாலா உணவின் மூலமாக ஒரு மூமினுடைய உணவில யாருக்காவது நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த உணவு அவர்கள் நல்வழிப்படுத்தும் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஹலரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் உணவினுடைய பரக்கத். அதிலும் குறிப்பாக நபி கொடுத்த உணவு, நபி கொடுத்த பால் ஒரு மனிதருடைய வயிற்றுக்குள் சென்றிருக்குன்னு சொன்னால் சென்ற வயிற்றிலிருந்து வரக்கூடிய வார்த்தை சாதாரண வார்த்தையா வரும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லி விடுகின்றார்.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிடுகின்றார். பெரிய தாவா செய்யல, இஸ்லாத்துக்கு வாங்கன்னு அழைப்பும் கொடுக்கல, இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம், நான் இறை தூதராக இருக்கின்றேன் என்ற ஒரு விளக்கங்கள்லாம் கூறவில்லை. அவர் வந்தார், வந்தவருக்கு பாலை கொடுத்தார்கள். ஒரு முறைக்கு 7 முறை குடிக்கின்றார். நபியினுடைய சபையில் இருக்கின்றார். சில நேரங்கள் கழித்து திரும்ப அவருக்கு பால் கொடுக்கப்படுகிறது. முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அவர் 7 முறை குடிக்கின்றார். இஸ்லாத்தை ஏற்ற பிறகு ஒரு முறை போதும், என் வயிறு நிரம்பி விட்டது, ஒரு முறை கொடுத்தது என்னுடைய வாழ்நாளில் பசி இல்லாத போல் இருக்கின்றது, இதுவே எனக்கு போதுமானது என்று சொல்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒரு மூமினுடைய வயிறு அல்லாஹு தஆலா நிரப்பமாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஈமானுடைய உள்ளம், அவருடைய உள்ளத்திலே அவருடைய வயிறு அல்லாஹு தாலா பெரிய வயிறாக அல்லாஹ் ஆக்கவில்லை, போதும் என்ற வயிறாகவே அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய தெளிவான முஹத்தீஸுங்கள் இதிலிருந்து பல்வேறு விளக்கங்கள் எடுக்கின்றார்கள். நபியினுடைய அல்லாஹுடைய பெயரும் நபியினுடைய பெயர் சொல்லி என்ன செய்யப்படுகின்றது? உம்மத்து மீலாது விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. என்ன செய்யப்படுகிறது? மீலாது விழாக்கள், ஹந்தூரி என்று சொல்கின்றோம், அதெல்லாம் நபியினுடைய பெயர், மீலாதுனுடைய உணவுகள். அந்த உணவு நம்முடைய சகோதரருக்கு கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு ஈமான் என்ற அந்தஸ்து இன்ஷா அல்லாஹ் தந்து விடுவான் என்ற ஹதீஸுங்கள் இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் எழுதும் பொழுது இது போல உணவு நபியினுடைய பெயரால் பரக்கத்து இருக்கின்றது. நபியினுடைய அந்த பிறப்பின் மூலமாக எவ்வாறு பரக்கத்து இருக்கின்றதோ நபியினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி இருக்கின்றான் என்று சில முஹத்தீசுங்கள் எழுதுகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா பரக்கத்து என்பது நம்முடைய வாழ்நாளிலே அதிகமாக பெற வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக நாம் ஐங்கால தொழுகை, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்து பரக்கத்து இல்லை என்று நம்மிலே நிறைய பேர்கள் இன்னும் புலம்புகின்றோம். காரணம் தொழுகை இல்லை. தொழுகை இல்லாத வீட்டிலே பரக்கத்து இல்லை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி வருகின்றார், யா ரசூலல்லாஹ், எங்கள் வீட்டுல என்ன பரக்கத்தே இல்லை, எங்களுடைய வீட்டுல பரக்கத்தே இல்லை, நாங்கள் என்ன செய்வது? உங்கள் வீடுகளில் உள்ள பெண்கள் தாய்மார்கள் தொழுகின்றார்களா? ஆம், தொழுகின்றார்கள் யா ரசூலல்லாஹ், அந்த எந்த குறையும் இல்லை. அப்படி என்று சொன்னால் உங்களுடைய வீட்டுக்கு முன்னால் திரை இருக்கிறதா? வாசற்படி இருக்கின்றதல்லவா, திரை இருக்கிறதா என்று கேட்கின்றார்கள். இல்லை என்று. அதற்கு சொல்கிறார்கள், தொழுகை இல்லாத மனிதருடைய பார்வை உங்களுடைய இல்லத்திலே பட்டதின் காரணமாக உங்களுடைய வீட்டுல பர்க்கத்து போயிடுச்சு. எனவே முதல்ல என்ன செய்யுங்கள், இந்த பர்த்தா அந்த துணியை போடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். தொழுகை என்பது இபாதத்தினுடைய மிக முக்கியமாக பர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இப்ப வீட்டில் உள்ளவர்கள் தொழுகும் பொழுது அல்லாஹ் அங்கே பர்க்கத்தாக இருக்கிறது.
அவர்களுடைய இபாதத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டு கணவர்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாதித்தையிலே அல்லாஹ் குறைவாக சம்பாதித்தாலும் நிறைவான பர்க்கத்தை தாய்மார்களின் மூலமாகத்தான் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு பெண்ணிடத்தின் மூலமாகத்தான் பர்க்கத்து, ஒரு பெண்ணின் மூலமாகத்தான் பர்க்கத்து. நிறைய ஆண்கள் ஏன் பணம் பணம் என்று ஓடுகின்றார்கள்? அங்கு இருக்கக்கூடியவர்கள் பணம் என்று அவர்களை விரட்டுவதன் காரணமாகத்தான். அது வேண்டும், இது வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று மற்றவர்களை பார்த்து தெரிந்து கொண்டதன் காரணமாகத்தான் ஆண்கள் மூச்சு விடாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். கடைசியில என்ன மிஞ்சியது? ஒன்றுமே இல்லை, நோய் தான் வந்தது, நிம்மதியற்ற வாழ்க்கை தான். இப்ப இபாதத்து வெறும் ஆணிடத்தில் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தினுடைய பெண்களிடத்தில் இருக்க வேண்டும். பரக்கத்து அவரிடத்திலே, இதை கொண்டு எனக்கு போதுமானது. எப்படி ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு இது போதுமானது. அந்த பரக்கத்தை பெண்கள், வீட்டினுடைய குடும்பத்தினுடைய பெண்கள் குடும்பத்தை வழி நடத்துவதிலே அதுதான் பரக்கத்து. ஆடம்பரமான வாழ்க்கை வீண் விரயம் செய்வதிலே பரக்கத்து போயிடும், போயிடும், அதுல இருக்காது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக இந்த ரஜபுடைய மாதம் வந்து விட்டாலே அதிகமாக உம்மத்திற்கு நீங்கள் இபாதத்தினுடைய விஷயத்திலே பரக்கத்தை கேளுங்கள், அதுபோல உங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத்தை கேளுங்கள். அல்லாஹ் இதுல பரக்கத்தை நீ கொடுவாயாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கின்றார்கள். ஹிஜ்ரத்தினுடைய முஹாஜிராக. மக்காவினுடைய சொத்துக்கள் அனைத்தும் என்ன செய்தார்கள்? மக்காவிலே விட்டு விட்டு வந்தார்கள். ஒரு லட்ச ரூபா கூட, ஒரு லட்சம் ரியால் கூட எடுத்துட்டு போல, ஒரு ரியால் கூட எடுத்துட்டு போல, எதுவுமே எல்லாவற்றையும் என்னுடைய சொத்துக்கள்லாம் அங்கங்க இருக்கு, எல்லாம் எடுத்துக்க, என்னுடைய நிலமலங்கள்லாம் இருக்கு, என்னென்ன இருக்கு எல்லாம் எடுத்துங்க, என்னையும் மட்டும் விட்டுருங்க, ஈமானோட நான் போயிடுறேன் அப்படின்னு போனாங்களா இல்லையா? அல்லாஹு தாலா ஹிஜ்ரத்தின் மூலமாக பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஹிஜ்ரத் என்று சொன்னா நமக்கு என்ன? நம்முடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு பள்ளிவாசலுக்கு வரணும், இபாதத்தை நோக்கி வரணும், மஸ்ஜிதை நோக்கி வரணும். மார்க்கம் அல்லாதவர்களுக்கு மார்க்கத்தை போதிக்க வேண்டும், மார்க்கம் தெரியாத மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தை எல்லா மக்களுக்கும் பரப்ப வேண்டும். எல்லா மக்களுடைய காதுகளிலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்வது கடமையாக இருக்கிறது. வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் நான் சொல்லிட்டேன், என் மீது கடமை முடிஞ்சிருச்சு என்பது மட்டுமல்ல, பிற மக்களுக்கு சொல்வது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடி, எல்லா பரக்கத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் மூலமாகத்தான் அல்லாஹ் பூமிக்கு கொடுக்கின்றான். அதன் மூலமாகத்தான் இந்த பூமி விசாலம் அடைகின்றது. ஒட்டுமொத்த பரக்கத்தும் அல்லாஹு தஆலா மஸ்ஜிதிலே இறக்குகின்றான். அல்லாஹ்வுடைய இல்லங்களிலே அல்லாஹ்வை பற்றி ஓதப்படக்கூடிய மதரசாக்களிலே இறக்குகின்றான். எனவே நம்முடைய இல்லங்கள் பரக்கத்தாக இருக்க வேண்டும் சொன்னால் நம்முடைய மஸ்ஜிதுகள் எப்பொழுதும் ஆபாதாக இபாதத்தாவோடு இருக்க வேண்டும். மஸ்ஜிது நபவி போல என்றைக்கு மஸ்ஜிது நபவி பூட்டப்பட்டதே கிடையாது. நபியினுடைய காலம் முதல் இன்றை வரைக்கும் 1447 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நபியினுடைய பள்ளிவாசல் பூட்டப்படவில்லை.
அஞ்சு வக்து தொழ முடிஞ்சிச்சு, பள்ளிவாசல் இழுத்து பூட்டு வாங்க அப்படின்னு கிடையாது. எப்பொழுதும் மஸ்ஜித் என்பது அந்த பள்ளிவாசல் பரக்கத்தாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே எப்பொழுதும் அமல்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அங்க அமல்கள் செய்யப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுதுதான் அங்க அல்லாஹ்வுடைய பரக்கத்து இறங்கி கொண்டு இருக்கும். கணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நேரங்களிலே பரக்கத்தை ஹதரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதிகமா அமல் செய்யுங்கள், அதிகமா குர்ஆனை ஓதுங்கள். ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறைந்த நேரத்திலே என்ன செய்வார்கள்? ஜபூர் என்ற வேதத்தை ஓதி முடித்து விடுவார்கள். குறைந்த நேரத்திலே சஹாபாக்கள் அதிகமாக நேரத்திலே பரக்கத்தை குர்ஆனின் மூலமாக பெற்றார்கள். குர்ஆன் ஓதுவதின் மூலமாக பரக்கத்தை துன்யாவுக்கு கொடுத்தார்கள். குர்ஆனை அதிகமாக அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றான். நம்ம சொல்கின்றோம் இல்லையா, சூரா யாசின் ஓதணும் அப்படின்னு சொல்லி, வெறும் இறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஓதப்படக்கூடியது, ஒவ்வொரு நாளும் அது ஓதப்பட்டு கொண்டே இருப்பது, அதுதான் பரக்கத்தாக இருக்கின்றது. நாம் குர்ஆனுடைய தொடர்புல எந்த அளவுக்கு இருக்கின்றோம்? ரமலான் வருகின்றது, குர்ஆனுடைய தொடர்பு அந்த ரமலானுக்கு முன்னால் நாம் என்ன செய்யணும்? குர்ஆனை ஓதணும், அதிகமாக அமல்கள் செய்யணும். நல்ல உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டி தராவீஹ் தொழுகை இபாதத்துகள் இருக்கின்றது, அதற்காக வேண்டி நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுதே தயாரிப்போடு இருக்க வேண்டும். அந்த நன்மைகள் பெற வேண்டும் சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த துஆவை அதிகமாக நாம் ஓத வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பொதுவாகவே முற்காலத்திலே இந்த ரஜபுடைய மாதம் வந்து விட்டால் துஆக்கள் அதிகமாக செய்வார்களாம். அதாவது இஸ்லாத்திற்கு முன்னால் நான் சொல்கின்றேன், இஸ்லாத்தை ஏற்ற பிறகு உமர் அலி அல்லாஹ் அவரிடத்திலே சில சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், அநீதம் இழைக்கப்பட்டவர்கள் எல்லாம் அவருடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட்டது, நாங்கள் என்ன செய்தோம்? அந்த கண்ணியமான மாதங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். கண்ணியமான மாதம் இஸ்லாத்திலே 4 மாதங்கள், தீஹா அர்பாத்துன் ஹுரும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். அந்த 4 மாதம் முஹர்ரம், துல்காதா, துல்ஹஜ், ரஜபு. இந்த 4 மாதம் ஒவ்வொரு மாதம் சிறப்புக்குரிய மாதம் தான். மிக முக்கியமாக இந்த 4 மாதத்திலே போர் நடக்காது, போர் தடை செய்யப்பட்டது. எனவே அநீதம் அதாவது இழைக்கப்பட்டவர் என்ன செய்வார்? அவர் போராடி போராடி பார்ப்பார், முடியவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா கேட்பார். அல்லாஹ் துவா கேட்டு விட்டார் சொன்னால் அவருடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. ரஜபு மாதத்திலே சஹாபாக்கள், நாங்கள் இந்த மாதத்தில் எங்களுக்காக வேண்டி அநீதம் இழைத்தவர்களுக்கெல்லாம் பத்வா செய்திருக்கின்றோம், அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், அதை கொடுத்திருக்கின்றான் என்று உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் அதற்கு நேர்மாற்றமாகத்தான் இந்த உம்மத்து யாருக்கு எதிராக துவா செய்யக்கூடாது, அவர்களுக்கு ஹிதாயத்திற்காக துவா செய்ய வேண்டும், அவருடைய நன்மைகளுக்காக துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நமது நபி வந்த பிறகுதான் அதை அல்லாஹ் மாற்றி காண்பித்தான். பழி வாங்கக்கூடிய அந்த எண்ணங்கள் முன்னால் இருந்தது. நமது நபி வந்த பிறகுதான் பழி வாங்குதலை விட்டும் நமது நபி பாதுகாத்தார்கள். பழி வாங்காமல் சில்மன் கத்தாக்க வாஃபு அம்மன் தலமக வஹசின் மன் அசா இலைக்க என்று வலியுறுத்தினார்கள். உன்னை துண்டித்து வாழ்வரோடு சேர்ந்து வாழ். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் உறவுகளோடு சேர்ந்து வாழ்கிறாரோ, பெற்றோர்களை நல்ல முறையில் கவனித்துக் கொள்கின்றார்களோ, அல்லாஹ் அவர்களுடைய ரிஸ்கிலையும் ஆயுளிலும் பரக்கத் செய்கின்றான். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா வாஃபு அம்மன் தலமக, அநீதம் நமக்காக யார் இணைக்கின்றாரோ, நமக்கு இழைத்த அநீதத்தை மன்னிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அந்த அநீதம் அவருக்காண்டி துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடு, அவரு நல்வழியில் அவருக்கு உண்டான வாழ்க்கை கொடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து சொல்லியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக, பரக்கத்து பொருந்திய நன்மக்களாக, அதிகம் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக இந்த ரமலானை, இந்த ரஜபை எவ்வாறு அடைந்தோமோ அதுபோல ஷாபானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் பரக்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தையும் ரமலானை முழுமையாக அடையக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.